சான்ஸே இல்லைங்க, நம்ம சென்னை நம்ம ப்ரைட், மெட்ராஸ் தினம். வாங்க சென்னை தினம் ஹிஸ்டரி பார்க்கலாம். நான் உங்க ரவி, எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மெட்ராஸ் டே சென்னை தினமா இன்னைக்கு வந்து சென்னை ஃபுல்லா வந்து இதை பயங்கர எழுச்சியோட செலிப்ரேட் பண்றோம். இதை கொண்டாடுறதுக்கான ரீசன் வந்து தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல அந்த நேரத்துல இருந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அவங்க வந்து ஆண்ட்ரூ கோகன் மற்றும் பிரான்சிஸ் டே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நேரத்துல இருந்த விஜயநகர பேரரசு ராஜ பிரதிநிதி வைசரி அவர்கிட்ட இருந்து அந்த நேரத்துல மதராசப்பட்டினம் கிராமமா இருந்திருக்கு. அதை வந்து தமர்லா வெ- வெங்கடகிரி நாயக்கா இவர்கிட்ட இருந்து வாங்கினதாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்துல இருந்த மெதராசப்பட்டினம் சென்னை பட்டணம் தான் சிக்ஸ்டீன் தேர்ட்டி நைன்ல அதை வந்து டெவலப் பண்றதுக்காக ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டோன் அன்னைக்கு உருவானதாக சொல்லப்படுகிறது. அன்னைக்கு அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வாங்கி பில்ட் பண்ணதாக சொல்லப்படுகிற இந்த இருபத்தி ரெண்டாம் தேதியை வந்து பரவலாக பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் தினம், சென்னை தினம் சொல்லி கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம சென்னையை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. எல்லாருக்குமே பிடிச்ச மெரினா பீச் நிறைய இருக்கு, எல்ஐசி பில்டிங், லைட் ஹவுஸ் இருக்கு, நிறைய இடங்கள் சென்னை இருக்கு. எல்லா ஊர்லேருந்து சென்னைக்கு வந்து பழைக்க வருவாங்க. யாருமே வந்து சென்னை வந்து அவங்கள வந்து விட்டதே இல்லைன்னு சொல்லுவாங்க. வந்தோரை வாழ வைக்கும் சென்னை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சென்னை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ஏன்னா நானும் வந்து சென்னையில் தான் பிறந்தேன். Born and brought up in Chennai Egmore. இந்த எழும்பூர் மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தேன். சென்னையில் தான் வளர்ந்தேன். ஸ்கூல் படித்தது, காலேஜ் படித்தது எல்லாமே சென்னை தான். சென்னைனா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. சான்ஸே இல்லை, சென்னை மாதிரி வர எந்த ஊருமே வராது அப்படின்னு சொல்லி நான் வந்து ரொம்ப ப்ரௌடாக சொல்லுவேன். சென்னை நம்மளுடைய pride, proud to be a Chennaite. இந்த சென்னையில் இந்த சென்னை விழா கொண்டாடுறதுக்கு முக்கியமான ரீசன் ஒன்று சொல்லணும் பாருங்க. டூ தௌசண்ட் ஃபோர்ல இருந்து மெட்ராஸ் டே வந்து ரொம்ப பயங்கரமா செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. செவன்டீன் செஞ்சுரி வரைக்கும் பாத்தீங்கன்னா விஜயநகர் எம்பையர்ல இருந்திருக்கு சென்னை. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பல்லவர்கள் கூட ஆண்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சென்னையை நிறைய மன்னர்கள் ஆண்டாலும் அதுக்கப்புறமா விஜயநகர பேரரசு ஆண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் வந்து பயங்கரமா வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜூலை செவன்டீன் நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல தான் அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா சென்னை அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மெட்ராஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த மெட்ராஸ் தினம், சென்னை தினம் கொண்டாடுறதுக்கு முக்கியமான காரணம் மூன்று பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்றாங்க. சசி நாயர், வின்சென்ட் டிசோசா இவங்க ரெண்டு பேரும் வந்து சுப்பையா முத்தையான்ற பத்திரிகையாளரை வந்து அவங்க வீட்டில் காஃபி குடிக்கும் போது சந்திச்சு சென்னையை பற்றி பேசிட்டு இருக்கும்போது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க ஜான்வரி ஜனவரி பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் ஃபெஸ்டிவல்ன்ற விழா நடத்திட்டு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமா சென்னை விழா நடத்தலாம்னு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு பயங்கரமா விஸ்வரூபம் எடுத்து எல்லாருமே இன்னைக்கு கொண்டாடுறாங்க சென்னை தினம். இந்த முத்தையா சுப்பையாவோட போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். இவர் தான் பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் நைட்லி மேகசைன் சென்னை மியூசிங்ஸ் அப்படின்னு வச்சுட்டு சென்னையை பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இவர் வந்து சென்னையை பத்தி நிறைய புத்தகம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
அவருடைய ஃபோட்டோ இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ சென்னை தினம் நம்மளுடைய ப்ரைட், யாருனாலையும் மறக்க முடியாது. நம்மளுடைய கௌரவம் சென்னை தினம், மெட்ராஸ் தினம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி. சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா, சென்னையில் வந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னா இந்த நாளை மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி Chennai Indian bell icon click பண்ணிக்கோங்க. Thank you.